காவல்துறையில் இது யாருன்னா ஒருத்தர் போய் கோர்ட்ல கேஸ் போடணுங்க. நானும் மனுஷன்தான், பத்து மணி நேரம்லாம் நிற்க முடியாது, வந்தியா ஓட்டி கட்டியா போயிட்டே இரு அப்படின்னு சொல்லணும். என்ன அப்படின்னா வேலை எவ்வளோ கஷ்டப்படுத்துவீங்க காவல்துறையில இருந்தா வண்டி? அவங்களுக்கு குடும்பம் இருக்காது, லீவ் எடுக்க வேணாம், எல்லாத்தையும் தூக்கி காவல்துறை காவல்துறைனா மனுஷனா மாடா அவங்க? அவங்களுக்கு குடும்பம், தீபாவளி, நல்லது கெட்டதெல்லாம் இருக்காதா? அதெல்லாம் பாதிக்குது இல்ல நீ பண்ண வேலை. பத்து மணி நேரம் பதினாலு மணி நேரம் வந்து ஒருத்தர் டியூட்டி போட்டால் என்னங்க ஆகும்? இன்னும் டீல் பண்றதெல்லாம் யாரு? Bank officers, L I C insurance policy holders, M B A கிராஜுவேட்ஸா? Sir please don't go this side அப்படின்னு, ஏய் நான் யாரு தெரியும் இல்லை யாரு தெரியும் இப்படி பண்ணுவாங்க. நான் பண்றதே உங்களுக்கு வந்து ஒரு ஒரு கோபம் வரும், இல்லை சிரிப்பு வரும். ஒருத்தர் காவல்துறையில் அந்த இடத்துல டியூட்டி இருக்கிறதுனா எவ்வளோ பிரச்சனை இருக்கும், எவ்வளோ மன அழுத்தம் உள்ள இதாகும். காவல்துறை வேலைக்கு வந்தது தப்பா? அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மனசாட்சியோட யோசிச்சு அடுத்தவங்களோட நிலை கருதி பார்க்கணும். நான் அவ்வளோதான் சொல்றேன். நான் திரும்ப திரும்ப சொல்றேன், இதுக்குள்ள இருக்கிற அரசியலுக்கு நான் போகல, நான் அதுக்குள்ள இனிமேல் போகவே விரும்பல. இவர்களா பார்த்து திருந்திக்கணும், இவர்களாய் பார்த்து தங்களை மேம்படுத்திக்கிட்டு இந்த இந்த விஜயனுடைய கட்சி வந்து நல்ல ஒரு கட்சியாக மாறணுன்றது தான் என்னோட ஆசை. அதுதான் மக்களோட ஆசையாகவும் இருக்கும். அதற்கு இன்னும் அவங்க செவி சாய்க்கல. என்னங்க பண்ணிட போறாங்க? அப்ரூவர் இப்போ வந்து நின்னா அப்ரூவர் ஆயிட்டு உடனே விஜய் தான் காரணம்னு யாரும் சொல்ல போறது இல்லை. என்னை தேடுறீங்களாமே, சரி பெயில் கேன்சல்டு, இப்போ பத்து நாள் இருக்கிற, ரெண்டு நாள் இருக்கிற, இல்லை நாலு நாள் இருக்கிற, பெயில் கிடைக்கும் போது கிடைக்கிட்டோம். அதெல்லாம் கேரக்டரு.
நீதிமன்றத்தினுடைய வாக்குமூலத்திலே அபிடவிட்லயே வந்து ஆனந்த் சொல்றாரு. அதுக்கு எனக்கு
பத்திரிகைக்காரன் கருத்து சொன்னதுக்கே கைது செய்யறாங்கங்க. பத்திரிகைக்காரன் கருத்து சொன்னா கைது செய்யறாங்க, கருத்துக்கு கைது. ஆனா தள்ளுமுள்ளுல செத்துட்டா பெயில் வர வரலாம் நான் அப்படியே டைம் கொடுக்கறது. என்ன என்ன அரசியல் இது? இது யாரும் கேட்கக்கூடாதா? என்ன அரசியல் இது? இப்போ நான் ஏடா கூடமா பேசிடுறேன்ப்பா, எனக்கு வாய்க்கு வந்ததை விடுவாங்களா? என்ன என்ன பண்ணுவாங்க? கூட்டின்னு போய் பொழப்பாங்கல்ல. நானும் வேற வழி இல்லாமல் நான் புஸ்ஸி ஆனந்த மாதிரி நான் எங்கன்னா வெளியிலே போக முடியும்? எனக்குன்னா அவ்வளோ வசதி இருக்கா? இல்லை சுப்ரீம் கோர்ட்டு போய் நான் பெயில் வாங்க முடியுமா? ஒன்றும் கிடையாது. பார்த்துட்டு இந்த பீஸ் நாற்பது நாள் ஆகிப்போச்சு, தொண்ணூறு நாள் கண்டிஷனல் பெயிலு, அது வர நாற்பது நாளுக்கு மேலே கவர்மெண்ட்டில் கேட்பாங்க, what public prosecutor எதனா ப்ராப்ளம் இருக்கா? நோ my Lord, விடுறதுனா விடலாம். சூரிட்டி யார்ப்பா இருக்கிறது? பத்தாயிரரூவா இல்லை ஐயாயிரரூவா ஜாமீன் பணம் கட்டணும். அப்புறம் நம்ம வக்கீல் வந்து பார்த்துட்டு அது காலைல கொடுக்குறாங்களோ மதியம் கொடுக்குறாங்களோ ரெண்டு நாள் ஆகும். அந்த ஆர்டர் காப்பி போய் அது வந்து மெயில் மெயிலெலாம் பார்க்க மாட்டாங்க, வாட்ஸ்அப்லலாம் வேணும், கையில் தான் எத்தனை போய் கொடுக்கணும். கொடுத்தோன்னா அதுக்கப்புறமா ஆள் இப்படி ஆகி உள்ளே வரணும். இதுதானே இயல்பு. இந்த இயல்பு அவங்களுக்குலாம் நடக்கவே மாட்டேங்குது. அவங்க பாட்டு ஜாலியாக குஷியாக சுற்றின்னு இருக்கிறாங்க, ஏர்போர்ட்டில் சுற்றுறாங்க, கூடைப்பந்து விளையாட போகிறாங்க, சொகுசு ஜிமா விமானத்தில் போகிறாங்க, பத்திரிகையாளர் பண்ணால் நீதி வெல்லுன்றாங்க, மக்கள் எங்கள் கூட இருக்கிறாங்க. என்ன நடக்குது இது?